இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாத தொலைக்காட்சி நேயர்களே தினம் ஒரு திருப்பாடல் வாயிலாக இந்த நாளின் திருப்பாடலை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் ஆண்டவர் உலகுக்கு நீதி வழங்க வருகிறார் என்ற பல்லவியோடு திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டை இந்த நாளில் நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம் ஆண்டவர் அனைத்துலகின் நீதிபதி என்ற தலைப்பின் கீழாக ஒன்பது வசனங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிற இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது முதல் பகுதி ஒன்றிலிருந்து மூன்று வரை இந்த பகுதி மிக அழகாக ஆண்டு வரை புதியதொரு பாடல் கொண்டு அவரை புகழ்ந்தேத்துங்கள் என்று சொல்கிறது நான்கு முதல் ஆறு வரை உள்ள இரண்டாவது பகுதி அனைவரும் ஆண்டவரை ஏத்துங்கள் என்று சொல்கிறது மூன்றாவது பகுதி ஏழிலிருந்து ஒன்பது வரை உள்ள இந்த பகுதி மிக அழகாக படைப்புகளே ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் என்று அழைப்பு விடுகிறது எனவே ஆண்டவர் நீதிபதியாக இருக்கிறார் ஆண்டவர் இந்த உலகிற்கு நீதி வழங்க வருகிறார் எனவே நீங்களும் நானும் ஏன் இந்த படைப்புகள் கூட ஆண்டவரை புகழ்ந்தேத்த வேண்டும் புதியதொரு பாடல் பாட வேண்டும் இசைக்கருவிகளை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்பதை ஒரு மிக அழகான ஒரு அன்பு கட்டளையாக இந்த திருப்பாடல் தருவதை நம்மால் காண முடிகிறது ஏன் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாட வேண்டும் இதோ இஸ்ராயல் மக்கள் பாபிலோனிய அடிமை தலையில் இருந்த பொழுது அவர்கள் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வரப்படுகிறார்கள் பாபிலோனிய தலையில் ஆண்டவருடைய எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் அவர்களுக்கு செய்த எல்லா நன்மைத்தனங்களையும் அவர்கள் உணர்ந்து பார்க்கிறார்கள் ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை நினைந்து பார்க்கிறார்கள் இதோ ஆண்டவரிடத்துல மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறார்கள் நான் மீண்டும் என்னுடைய ஆண்டவர் எனக்கு கொடுத்த அதே நாட்டில் வாழ வேண்டும் என்கிற உறுதியோடு ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்றவர்களாய் திரும்பி வருகிறார்கள் எனவே ஆண்டவர் திரும்பி புதியதொரு பாடலால் பாடப்பட வேண்டும் என்பதை மிக ஆழமாக இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது இந்த திருப்பாடனுடைய முதல் வசனமும் இந்த திருப்பாடலுடைய இறுதி வசனமும் திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறிலிருந்து எடுத்து கையாளப்பட்டிருப்பதாக ஒரு சில விவீலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள் அன்புக்குரியவர்களே இப்படி பார்க்கிற இந்த திருப்பாடலில் மிக அழகாக நாம் பார்க்கிற இசைக்கருவிகள் கொம்பினை ஊதுங்கள் யாழினை மீட்டுங்கள் இந்த கருவிகளையெல்லாம் வைத்து ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்கிற ஒரு அழைப்பை இதோ நமக்கு கொடுக்கிறார் ஏன் இந்த அழைப்பு கொடுக்கப்படுகிறது ஏன் ஆண்டவர் நீதி உள்ளவராக கருதப்படுகிறார் என்று சொன்னால் இதோ பாவம் செய்த ஆண்டவரை விட்டு விலகிய பொழுது ஆண்டவரை மறுத்த பொழுது ஆண்டவரை மறுதளித்த பொழுது இதோ அந்த பாவத்திற்கு பரிகாரமாக அவர்கள் தண்டனைக்குள்ளானார்கள் ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவருக்கு பாடக்கூடிய பாடலை நாங்கள் எங்கனம் பிறருடைய நாட்டில் பாடுவோம் இதோ என்னுடைய நாவு மேல்வாயோடு ஒட்டி கொள்ளட்டும் எப்பொழுது என் ஆண்டவரை நான் நினையாதிருந்தால் ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளை நான் எப்படி மறந்து போவேன் என்று அவர்கள் புலம்புகிற அந்த புலம்பலை பார்த்து ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கெட்டதை அடுத்து அவர்களை மீண்டும் தங்களுடைய வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு அழைத்து வந்த ஆண்டவர் நீதியுள்ள ஆண்டவர் தானே எனவே எல்லாரும் வாருங்கள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து எத்துவோம் என்று அந்த மக்கள் அன்போடு அழைக்கிறார்கள் இதற்காக தன்னுடைய படைப்புகளை அழைக்கிறார்கள் கடல்களே ஆண்டவரை புகழ்நேத்துங்கள் ஆறுகளே ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள் எல்லாவித படைப்புகளே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் ஏனென்று சொன்னால் ஆண்டவர் நீதிபதியாக இருக்கிறார் இந்த உலகிற்கு நீதி தரக்கூடிய கடவுளாக இருக்கிறார் என்று மிக அழகாக இந்த பாடல் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம் இது எல்லாம் படிக்கிற பொழுது இந்த பாடல் ஏதோ ஒரு பாடலை நினைவுபடுத்துவது போல தோன்றுகிறது அல்லவா அது அன்னை மரியாளினுடைய புகழ் பாடல் எனது உள்ளம் ஆண்டவரை போற்றி புகழ்கிறது என்று சொல்லுகிற அந்த மரியாளினுடைய பாடலில் நாம் பார்க்கிறோம் இதோ செருக்குற்றவர்களை வெறும் கையராய் அனுப்புகிறார் நீதியின் கடவுளாக ஆண்டவர் இருப்பதை சுட்டி காட்டுகிற அந்த அன்னை மரியாவினுடைய புகழ் பாடலும் இந்த பாடலும் ஏறக்குறைய ஒரே கருத்தை கொண்டிருப்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது எனவே நீங்களும் நானும் இன்று செய்ய வேண்டியது என்ன ஆண்டவர் நீதியுள்ள ஆண்டவர் என்பதை மறந்து விடக்கூடாது ஆண்டவர் இந்த உலகிற்கு வருவது எதற்காய் நீதி தீர்ப்பு வழங்குவதற்காய் மிக அழகான நீதியை யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ யாரெல்லாம் துன்பப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீதியை உண்மையை அவர்கள் அனைவரையும் மகிழ்விக்க அவர்களுக்கு நிறை வாழ்வை பரிசாய் கொடுக்க ஆண்டவர் வருகிறார் என்பதை மறந்து விடாமல் நாம் அனைவரும் ஆண்டுமுறை புகழ் தேத்துவோம் இசைக்கருவிகளை கொண்டு புகழ் தேத்துவோம் படைப்புகளை எல்லாம் அழைத்து புதியதொரு பாடல் பாடி ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம் ஆற்றலின் நாயகனே இறைவா நாங்கள் நலமுடன் வாழ எங்களுக்கு அருள் தருகிறீர் நன்றி எங்கள் உடன் நடக்கிறீர் நன்றி எத்தனை எத்தனை விதமாய் உம்முடைய நீதியை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர் நன்றி தொடர்ந்து எங்களை காத்தருள்ள வேண்டும் என்றும் நாங்கள் நேர்மையுடன் நடக்கவும் அத்தகைய நேர்மைக்கு பதிலாக நீர் கொடுக்கிற பரிசை முழுமையாய் ஏற்றுக்கொள்ளவும் நீதியுடன் நாங்களும் வாழ்ந்திடவும் அருள் தருவீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம் அமேன்